ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பஜாஜ் C D hundred bike ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். வண்டி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம சேனலில் காரு, பைக்கு, வீடு, நிலம் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு நாங்கள் விளம்பரம் பண்ணி தர்றோம். தேவை இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்க போகலாம் வாங்க.
பஜாஜ் C D hundred சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இன்சூரன்ஸ் வந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்குது. ஃபஸ்ட் ஓனர் பேரில் இருக்குங்க. வண்டி இருக்கிற லொக்கேஷன் வந்து உடுமலைப்பேட்டை. இது கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து முப்பதாயிரரூவா. டயர் பாயிண்ட் ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும். வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குதோ அது அப்படியே லைவாக காட்டியிருக்கோம். இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து உடுமலைப்பேட்டை. வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி இருபது, இன்சூரன்ஸ் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்குது அடுத்த வருஷம். கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து முப்பதாயிரரூவா. ஓடிக்கிற கிலோமீட்டர் லைவாக காட்டுறோம் பாருங்கள். ஃப்ரண்ட் டயரு எண்பது பர்சன்ட் அப்படியே இருக்கும். இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பைக் வீடியோ பார்த்தாச்சு. நம்ம சேனலில் காரு, பைக்கு, வீடு, நிலம் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு நாங்கள் விளம்பரம் பண்ணி தரோம். தேவை இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay friends, bye.